ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட அடியனுடைய சாட்சியின் மூலியமாக கர்த்தர் அடியனை ரட்சித்து இந்நாளிலும் கூட அவருடைய மகிமுள்ள நாமத்துக்கு சாட்சியாக தேவன் நடத்தி வருகிற அவருடைய கிருபையுள்ள சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியான இந்த வேளையிலும் இதை கேட்கிற உங்கள் யாவருக்கும் கூட கர்த்தர் தாமே ரட்சிப்பையும் தேவனுடைய மகத்தான சமாதானத்தையும் ஜீவன நம்பிக்கை தந்து நடத்துவாராக. ஆமேன். பிரியமானவர்களே, நான் தேவனை அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்தேன். என்னுடைய இள வயது முதற்கொண்டு நான் தெய்வ பக்தி உள்ளவனாக, அப்படி என்றால் என் பெற்றோர்கள் நடத்தி வந்த அந்த பாரம்பரியமான காரியங்களில் நான் மிகவும் பக்தி உள்ளவனாக இருந்தேன். என்னுடைய படிப்பு பாதியில் நின்றது. நான் 10வது படிக்கும் பொழுது என்னை அறியாமலே படித்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற ஒரு காரியங்கள் என் சிந்தையில் வந்து நான் வீட்டுக்கே தெரியாமல் படிப்பை நிறுத்திட்டு பிற்பாடு பல வேலைகளுக்கு சென்றேன். ஆனால் எந்த வேலையிலும் நான் உறுதியாக நிற்கவில்லை. அப்படிப்பட்டதான என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறை மிகுந்த பயங்கரமான ஜுரம் என்னை விட்டு நீங்காதபடிக்கு பயங்கரமான படுத்த படுக்கையாக படுத்து விட்டேன். அப்பொழுது என்னுடைய தாயார் சொன்னாங்க, இங்கே ஒரு கோவில் இருக்கிறது. என்னுடைய பெயர் இப்பொழுது ஜோஷ்வா, முந்தின பெயர் மாரி. நான் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டத்தை சேர்ந்த பிள்ளையரும்பாக்க கிராமத்தைச் சேர்ந்தவன். அப்பொழுது என் தாயார் சொன்னார்கள், இதுபோல இங்கே ஒரு ஆலயம் இருக்கிறது, அந்த ஆலயத்துக்கு போனால், அந்த கோவிலுக்கு போனால் அமாவாசையான குறி சொல்லுவாங்க, பேய் பிடிச்சிருந்தா ஓட்டுவாங்க, நம்ம போகலாம் வா அப்படின்னு சொல்லி. நான் கோவிலுக்கு போனேன்னா முன்னாடியே ரொம்ப வாஞ்சிக்கக்கூடியவன். ஆதலால் நம்ம தாராளமாக போகலான்னு சொல்லி ஏறக்குறைய 30 நாட்களுக்கு மேலாக படுத்த படுக்கையில் இருக்கிற நான் சரி தாயார் சொன்ன வார்த்தையின்படி அந்த கோவிலுக்கு செல்லும்படியாக சென்றோம். அது ஒரு அமாவாசை அன்று. அந்த ராத்திரியிலே அங்கே ஒரு 5-6 பேர் நபர்களுக்கு மேலாக அங்கே குறி சொல்லி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது நான் இரண்டாவது நபராக அந்த சாமியாரிடத்தில் போயிட்டு என்னுடைய தட்சணையை கொடுத்துட்டு உட்காந்து கேட்கும்போது அந்த சாமியார் ஆடி அந்த குறி சொல்லுகிற சாமியார் சொன்னார், நீ திருமணம் நடக்குமா நடக்காதான்னு வந்திருக்கிற, இன்னும் 6 மாதத்தில் உனக்கு திருமணம் நடக்கும் போன்னு சொல்லி. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நாம் படுத்த படுக்கையாக இருக்கிறோம், நம்முடைய அண்ணனுக்கெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகலை, நம்ம திருமணத்தை பற்றியே யோசிக்கலை, ஆனால் பார்த்தோன்னா திருமணத்தை பற்றி சொல்கிறாரே. நான் சொன்னேன், சாமி எனக்கு படுத்த படுக்கையாக இருக்குது, நான் நைட்டில் படுத்துட்டு இருக்கிறேன், திடீரென்று பார்த்தா எங்கேயோ மேலே பறக்கிற போல் இருக்குது, அப்புறம் கீழே விழுந்துடுறேன், திடீரென்று ஏதோ என் மேலே வந்து உட்கார்ந்து இருக்குது, என்னால் முடியவே இல்லை, இது பழகி பழகி போச்சு. இப்போ என் வாழ்க்கையில் பார்த்தோம்னா எனக்கு தூக்கமே இல்லாமல் இத்தனை நாளாக நான் 30 நாளாக வியாதி, நான் ஜுரத்தால் படுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி. அப்படியா என்று சொல்லி மறுபடியுமாக அந்த ஒரு கட்டையை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். உடனே அந்த தெய்வத்தினிடத்தில் அவர்கள் பேசி மீண்டுமாக அந்த சாமியார் சொன்னார், உனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு வந்திருக்கிற, 5 மாசத்துல உனக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் என்று. எனக்கு மிகுந்த வருத்தம். ஏனென்றால் இந்த 2 காரியமே நான் எதிர்பார்க்கலை. ஆனால் அப்பொழுது நான் கொஞ்சம் சத்தமாக, சாமி நான் இதுபோல் என் வாழ்க்கையில் நான் 30 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, நான் ஜுரத்தில் இருக்கிறேன், இப்படிப்பட்ட காரியம் என் வாழ்க்கையில் வருது, நான் பறக்கிற போலே இருக்குது, திடீரென்று கீழே விழுந்துடுறேன், ஏதோ ஒன்று என் மேலே வந்து உட்கார்ந்து கொள்ளுகிறது என்று சொல்லி. அப்பொழுது அந்த சாமியார் சொன்னார், நீ 48 நாள் இருந்து என் ஆலயத்தை சுத்து அப்படி என்று. நான் 48 நாள் முடியாது என்று சொன்ன பொழுது அவர்கள் 21 நாள், கடைசியாக 11 நாள் இருந்து சுற்றுக்கும்படியாக சொன்ன பொழுது நான் ஒத்துக்கொண்டு அந்த ஆலயத்தில் 11 நாள் தங்கி இரவும் பகலும் தங்கி அங்கே சொல்லப்பட்ட அந்த சாங்கியத்தின்படியே செய்து வந்தேன். அப்பொழுது என்னுடைய நாள் முடிந்த பொழுது ஞாயிற்றுக்கிழமை அந்த பழக்க வழக்கத்தின்படியே கழிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த சாங்கியங்கள் செய்வாங்க. அதை சுற்றி போடுகிற அந்த நாளிலே ஞாயிற்றுக்கிழமை மதியானம் எனக்கு அந்த காரியத்தை செய்து முடித்து வீட்டுக்கு அனுப்பும்படியாக இருந்தார்கள். ஆனால் எனக்கு சனிக்கிழமை ராத்திரியிலே ஒரு கனவு வந்தது. அந்த கனவு பார்த்தோம்னா என் வாழ்க்கையில் யாருக்குமே சொல்லலை அந்த கனவை. ஆனால் பிற்பாடு மத்தியான வேலையில் அங்கே ஒரு அந்த கோவிலில் ஒரு தாயார் இருந்தாங்க. அந்த தாயார் இடத்துல நான் ஒன்றும் சொல்லலை. அம்மா நான் நைட்டு ஒரு கனவு கண்டேன்னு தான் சொன்னேன். அது உடனே பாம்பாக மாறி உடனே அந்த வேலையில் அந்த உச்சி வெயிலில் ஆத்தங்கரையில் அது கீழே விழுந்து அங்கிருந்து பாம்பை போல அங்கிருந்து ஊர்ந்து வந்து என்னை கட்டிப்பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்தது. என்னவென்று கேட்டால், நான் தான் உங்கள் அக்கா. ஏனென்றால் என் குடும்பத்தில் நாங்கள் மொத்தம் 6 ஆண் பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள். ஆனால் இது அல்லாமல் ஏற்கனவே ஒரு சகோதரி இறந்து விட்டார்கள். அவர்கள் தான் தலைச்சம்பிள்ளைன்னு சொல்லுவாங்க, முதல் பிள்ளை. அந்த மகள் அம்மை போட்டு இறந்ததுனால எங்களுடைய நிலத்தில் நாங்கள் அடக்கம் பண்ணி வைத்திருந்தோம்.
அதுதான் என் வீட்டுக்கு பூவாடக்காரியாக எங்களை காப்பாற்றினது என்று சொன்னார்கள். என் தகப்பனாரெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அந்த நிலத்தை என் தகப்பனார் விற்று விட்டார். அந்த நிலத்தை விற்றுட்ட பிறகு அப்போ எல்லாரும் சொன்னாங்க, உங்கள் தெய்வத்தை நீங்கள் வீட்டுக்கு அழைச்சி கொண்டு வந்துடுங்க, அப்போ தான் அது நல்லதுன்னு சொல்லி. அவங்க சொன்ன வார்த்தையின்படி அழைக்கிறதுக்கு போய் காலை முதல் இரவு வரை நாங்கள் அடிக்கிறோம், எந்த விதமான அசையும் உண்டாகலை. பம்பையை வச்சு உடுக்கை வச்சு அடிக்கிறோம், யார் மேலேயும் எந்த பாடு வந்ததா இல்லை. ஆனால் அந்த மணி ஒரு 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி நம்ம வீட்டுக்கு போவோம்னு எல்லாம் கிளம்பி அங்கேருந்து பம்பை உடுக்கோடு வீட்டுக்கு வரும்பொழுது, வீட்டுக்கிட்ட வரும்போது ஒருவர் மேலே ஆடி சொல்லுது, நான் வருவேன் ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லி. இதுக்கு பிற்பாடு நம்ம காத்திருக்க முடியாதுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். பிற்பாடு அதுக்கப்புறமா அந்த தெய்வம் எங்கள் வீட்டுக்கு வந்ததா இல்லை. ஆனால் இப்பொழுது இத்தனை ஆண்டுகள் கழித்து, ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு பிற்பாடு நான் படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த தாயார் மீது ஆடி அது சொல்லுகிறது, நான் தான் உங்கள் அக்கா வந்திருக்கிறேன்னு சொல்லி. எனக்கு ஒரே வருத்தம், எங்கள் அக்கா வந்திருக்குன்னா நாங்கள் இத்தனை நாள் அன்னைக்கு வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணோம், பம்படுக்கெல்லாம் வச்சு அடித்தோம், வரலையே, இன்னைக்கு வந்திருக்கிறேன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, என்னை கட்டு கட்டி பாட்டில் இறக்கி பானையில் வச்சு என்னை புதைச்சிட்டாங்க, என்னால் வர முடியாமல் இருந்தது, ஆனால் இப்போ நான் கட்டெல்லாம் உடச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அப்போ சொல்லுது உடனே, நீ என்ன செய்கிற, நான் எழும்பி இருக்கிறேன், நான் உன் குடும்பத்தை, நம்ம குடும்பத்தை நான் என்ன பண்ணுவேன், காப்பாற்றுவேன், நான் என்ன பண்ணுவேன், அந்த குடும்பத்தை நான் உங்களோட இருந்து என்ன பண்ணுவேன், அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி அந்த தெய்வம் சொல்லிச்சு, அந்த ஆவி சொல்லிச்சு. அப்போது நான் உடனே அது சொன்னபடியே போய் பார்த்தா ஒரு புற்று உண்டாயிருந்தது. அங்கே நான் போய் நின்று தீபம் அந்த கற்பூரம் ஏற்றுக்கிறேன். அந்த வேலையில் பார்த்தோம்னா அங்கே மாடு மேய்த்திருந்த ஒரு சகோதரன் மேலே அந்த ஆவி, அந்த சாமி வந்து ஆடி வந்து, நான் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அது பயங்கர உற்சாகமாக ஆடுனது. அப்பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷம். பம்பை உடுக்கெல்லாம் வச்சு அடித்து வராத தெய்வம் நம்ம போயிட்டு ஒரு கற்பூரம் தீபாராதனை பண்ண உடனே வந்துச்சேன்னு அப்போ சொல்லுச்சு, நீ லட்சக்கணக்கான மக்களுக்கு குறி சொல்லணும், அதற்காகத்தான் நான் உண்டாக்கி இருக்கிறேன்னு சொல்லிச்சு. எனக்கு சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. ஏனென்றால் தெய்வம் நம்ம மேலே வந்தாவே பெரிய விஷயம், இதில் வேற இவ்வளோ பேருக்கு நம்மளை கொண்டு இந்த தெய்வம் நம்மளை பயன்படுத்த போகுதுன்னு சொல்லி பிற்பாடு நீ இனி இந்த எல்லையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை அது முதற்கொண்டு நான் 3 வேளையும் பூஜாரியாக மாறிவிட்டேன். முதலாவது ஒரு மரத்துக்கு நான் பூஜை செய்தேன். பிற்பாடு 7 மரங்களிடத்துல ஓடி 7 தெய்வங்கள் இருப்பதாக அது ஒவ்வொரு நாளும் ஓடி நான் இங்கே இருக்கிறேன் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி அந்த 7 மரங்களுக்கும் நான் தினந்தோறுமும் அதை கழுவி அதை குங்குமஞ்சா வச்சு அதுக்கு நான் பூஜை போடுவது தான் என்னுடைய வேலையாக இருந்தது.
ஏறக்குறைய ஒரு 3 மாதங்கள் கழித்து நான் கேட்டேன், நீ யார் மேலேயே வந்து ஆடுற, என் மேலே வரலையே, என் மேலே வந்தால் தானே நான் உனக்கு வந்து சேவை செய்ய முடியும்னு சொல்லி. அப்போ அந்த தெய்வம் என்கிட்ட பேசுது, நான் ஆடி மாதம் மொத வெள்ளிக்கிழமை உன் மேலே வருவேன்னு சொல்லி. அதற்கு ஏறக்குறைய கொஞ்சம் காலங்கள் இருக்கிறது. அப்பொழுது நான் சோர்ந்து போகாமல் அந்த வேலையை செய்து கொண்டு வந்தேன். என் வீட்டில் எல்லாரும் திட்ட ஆரம்பித்தாலும் கூட, நீ வேலை வெட்டிக்கு போகாமல் இதையே நம்பிட்டு இருக்காத, தெய்வம் நம்பு, ஆனால் இதையே நம்பிட்டு இருக்காதுன்னு சொன்ன போதும், நான் தெய்வம் நம்மளை காப்பாற்றுன்னு சொல்லியிருக்குது, தெய்வம் நம்ம குடும்பத்தை வாழ வைக்குன்னு சொல்லியிருக்குது, ஆதலால் அந்த நான் யார் சொல் பேச்சை கேட்காம அந்த தெய்வத்துக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னுடைய அண்ணன், இரண்டாவது அண்ணன், அவர் பார்த்தோம்னா அவருக்கு ஒரு ஆண் மகன், 2 ஆண் பிள்ளைங்க. ஒருவனுக்கு ஏறக்குறைய 2.5 வயது, ஒருவனுக்கு ஏறக்குறைய ஒரு 3-4 மாத குழந்தை. அந்த வேளையிலே அவருக்கு பயங்கரமான வியாதி, ஜுரம். அப்போது எங்கே போனாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க டாக்டர்கிட்டலாம். கடைசியாக அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச இடங்களெல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டு மந்திரவாதி அல்லது குறி கேட்குற இடங்கள்லாம் சுற்றி பார்த்தாங்க. கடைசியாக அவருக்கு பயங்கரமான வியாதி முத்திடுச்சு. சென்னை GHல போய் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை, அவர் நல்லா இருக்கிற, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா அந்த வியாதி நீங்கலை. அப்போது நான் தினந்தோறும் என்னிடத்துல பேசி கொண்டு இருக்கிற அந்த தெய்வத்திடத்துல கேட்குறேன், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவேன்னு சொன்னேன், இதுபோல் அண்ணன் இப்படி முடியாமல் இருக்கிறாரே, அவரை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லும்போது அந்த தெய்வம் என்னோடு பேசுது, அவன் பாவம் செய்து விட்டான். பாவம் என்றால் என்னவென்று அடியனுக்கு தெரியாது. ஆனால் அதே வேளையில் அவன் பாவம் செய்து விட்டான், என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிச்சு. மிகுந்த வருத்தம், வேற வழி இல்லை. அந்த வேளையில் கேட்குறேன், பாவம் செய்து விட்டார் என்றால் ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, எப்படி ஆகில காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி. அந்த வேலையில் எனக்கு முக்கா குடுறா, நான் காப்பாத்துறேன்னு சொல்லிச்சு. உயிரில்லாத பலி அது முக்கான்னு சொல்லுச்சு. அந்த காரியத்தை நான் செய்தேன், ஆனாலும் மாற்றம் இல்லை. நான் கேட்கும்போது நான் காப்பாத்துறேன் இரு இருன்னு சொல்லிச்சு. என்னுடைய இன்னொரு சகோதரனுக்கு ஆண் பிள்ளை பிறந்ததனால் அந்த ஆண் பிள்ளைக்கு எடைக்கு எடை காசு போடும்படியாக வேண்டுதல் இருந்தபடியினாலே அன்று எல்லோரும் என் தகப்பனார், என் சகோதரர்கள் எல்லோரும் கிளம்பி திருப்பதிக்கு சென்று விட்டார்கள். மதியானம் வீட்டில் படையல் போட்டுட்டு அவர்கள் படையல் போட்டுட்டு மதியம் கிளம்பிட்டாங்க. அந்த மாலையில் பார்த்தோன்னா 6 மணி முதற்கொண்டு அவருக்கு பயங்கரமான வியாதி, அந்த பயங்கரமான உடம்பு முடியாமல் போய்விட்டது. எனக்கு தெரிந்த நபர்களை கொண்டு வந்து என்னென்னவோ மந்திரங்கள் காரியங்களை செய்து பார்த்தோம். விடிய விடிய ஒரு பரிகாரத்தை செய்தாங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. காலையில் நான் மணி 6 மணிக்கு மருத்துவர்கிட்ட, ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போனேன். அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போகும்போது அந்த டாக்டர் பார்த்தோன்னா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு போங்கப்பா வீட்டுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் என்னுடைய அண்ணனுக்கு மயக்கம் தெரியல, ஒரு மாதிரி இருந்தார். மணி 8 மணி ஆகிடுச்சு, இல்லைன்னா வீட்டில் அண்ணி தேடுவாங்க, வா நம்ம போகலாம் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி அப்பொழுது என்னிடத்துல இருந்த இந்த TVS 50 வச்சுக்கிட்டு அவரை வீட்டுக்கு கொண்டு வரேன். வரும்பொழுது ஒரு கூற்றோடு அந்த இடத்துல நான் வந்து வண்டி திரும்புகிற வண்டி தானே ஆஃப் ஆகிடுச்சு. ஆனால் இறங்கிக்கா வண்டி நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணிட்டு உன்னை ஏற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கி உக்காந்துட்டு உட்கார வச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு எழுந்தேன்னா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன். இருப்பா ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொன்னார். அப்புறம் எழுந்து இல்லைன்னா நம்ம இங்கே இருக்க வேணால், நம்ம வீட்டுக்கு போகலாம், அண்ணி தேடுவாங்க வான்னு சொல்லிட்டு அவரை தூக்கி என் மார்பிளை சாய்ச்சிக்கிட்டு அவருடைய லுங்கியை நான் கட்டுகிறேன். கட்டுகின்ற வேலையில் என்னை விதமாய் பார்த்தார். பார்த்துட்டு அப்படியே என் மார்பிளை சாஞ்சிட்டார். அப்போது எனக்கு ஒன்றும் புரியலை. அப்போது உடனே ஒரு சகோதரன் ஒரு வாலிபனை கூப்பிட்டு ஒரு ஆட்டோ ஒன்று கூப்பிடுப்பான்னு சொல்லி அந்த ஆட்டோக்கார இடத்துல இது போல் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான், 3-3.5 கிலோமீட்டர் தான் எங்கள் ஊர் செய்யார்லேருந்து. அப்போது சொன்னேன், இது போல் தயவு செய்து அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆட்டோக்காரர் கையை தூக்கம் போடுறார். இல்லை இல்லை, நான் சவாரி ஓட்டுற வண்டி, இப்போ தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன், இது போல் விஷயம் தயவு செய்துன்னு சொல்லி அந்த ஆட்டோக்கார இடத்துல மன்றாடி பிற்பாடு வீட்டில் கொண்டு வந்து மணி 8:15 மணி இருக்கும். அப்பொழுது நான் வீட்டில் அவர் இறந்து விட்டார். அங்கேயே அவர் இறந்து விட்டார். அப்போ நான் வந்து ஃபோன் பண்ணுறேன். என் தகப்பனார் எல்லாரும் அன்று இரவு 7:45 மணிக்கு தான் வந்தாங்க திருப்பதியிலேருந்து. பிற்பாடு மறுநாள் அவரை அடக்கம் பண்ணிட்டு எனக்கு வழி தெரியல. மீண்டுமா நான் அதே இடத்துக்கு தான் போகிறேன். மீண்டுமாக அதே இடத்துக்கு போய் பூஜை போடுறேன். அந்த தெய்வம் வந்து பேசுது. நான் கேட்குறேன், என்னம்மா இது போல் குடும்பத்தை காப்பாற்றுன்னு சொன்னேன், அண்ணன் இறந்துட்டாரு. நான் தான் முதல்ல உனக்கு சொன்னேன்ல, அவன் பாவம் செஞ்சிட்டான், என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. எனக்குள்ள வேற ஒன்றும் புரியலை. வீட்டில் திட்ட ஆரம்பித்தாங்க. சரியாக ஒரு கிறிஸ்மஸ் நாள் அது, டிசம்பர் 25ஆம் தேதி. வீட்டில் என்ன அறியாமல் நான் சண்டை போட்டு வீட்டை விட்டு கிளம்புறேன். ஏனென்றால் பம்புடுக்க வை வரும்னு சொல்லி தெய்வம் சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு பம்புடுக்க வச்சு அடிச்சா என் மேலே சாமி வரும்னு சொல்லி நான் வீட்டில் ஃபைட் பண்ணுறேன். இப்போ தான் ஒரு புள்ளைய பறி கொடுத்துட்டு உக்காந்துட்டுக்கிறோம், நீ இப்படி செய்கிறேன்னு சொல்லி என் கூட ஒரே சண்டை. நான் உடனே என்னை அறியாமலே வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த ராத்திரியெல்லாம் அழுதுட்டு ஊரை விட்டு போயிட்டேன். ஏறக்குறைய சென்னையில் போய் நான் ஒரு ஹோட்டலில் வேலை செய்தேன். அந்த ஓனர் எனக்கு வீட்டில் அடக்கலம் கொடுத்து அவர் அங்கே ரூமை கொடுத்து எனக்கு 3 வேளையும் சாப்பாடு கொடுத்து என்னை பராமரித்தார். அந்த நாட்கள் இப்படிப்பட்ட ஃபோன் வசதி இல்லை. அப்பொழுது நான் வீட்டுக்கு ஒரு லெட்டர் போட்டேன். அந்த லெட்டரை பார்த்துட்டு 6 மாதம் பொறுத்து என் தகப்பனார் என்னை தேடி வந்தாங்க. இல்லை இல்லை, நீ சொல்கிறபடியே செய்யலாம்ப்பா, நீ வா வீட்டுக்கு வந்துடு, முதல்ல வீட்டுக்கு வா போகலான்னு சொல்லி நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து மீண்டுமாய் அதே இடத்துல போய் நான் மறுபடியும் பூஜை போட்டிருக்கிறேன். அப்போ என்னுடைய சகோதரனுக்கு மிகுந்த வியாதி. என் தம்பிக்கு பார்த்தோம்னா அவனுக்கு பயங்கரமான வியாதி. என் அண்ணனுக்கு எப்படிப்பட்ட வியாதி இருந்தோ அதே போல் அவனுக்கும் வியாதி. டாக்டர்கிட்ட போனால் அவனுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறான், அவனுக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் என்னன்னு தெரியல இப்படி இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அப்போ நான் இப்போது அந்த தெய்வ தண்டத்தில் மறுபடியும் கேட்கும்போது, நீ பம்பு உடுக்க வை, நான் உன் மேலே வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ நான் உடனே வீட்டில் சொன்ன உடனே அவங்க செலவு பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. அப்புறம் அடிக்கிறோம், காலையிலேருந்து அதே போல் சாயங்காலம் வரைக்கும் அடிக்கிறோம். ஒரு மாற்றம் இல்லை, ஒருத்தர் மேலேயும் வரலை. மாறாக மணி 5:30 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? அவர்களால் அந்த உடுக்கைக்காரர்கள் அந்த பம்பை அடிக்கிறோம், என்னென்ன முடியுமோ பண்ணி பார்க்குறாங்க, யார் மேலேயும் வந்த பாடு இல்லை. பிற்பாடு சரி இதுக்கப்புறம் அது என்ன செய்யுதோ பார்க்கலான்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனால் என் தம்பிக்கு உடம்பு முடியலை. அப்போ நான் மிகுந்த அவனுக்கு மரண படுக்கையில் போகும்போது நான் கேட்குறேன், எப்படி ஆகிலும் என்ன செய், குடும்பத்தை காப்பாற்றுன்னு சொன்னியே, எப்படி ஆகிலும் என் சகோதரன் என்ன பண்ண காப்பாற்றுன்னு. ஒரே வார்த்தை சொல்லிச்சு, என்னை கட்டு கட்டிட்டாங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. மிகுந்த வேதனையோடு கூட அந்த வேலையில் மிகுந்த கோபம் உடையவனாக அந்த தெய்வ தினத்தில் பேசினேன். நீ வாங்கி சாப்பிட்றதா, வாங்கி தோன்றதா, என் குடும்பத்தை நீ காப்பாற்றுவேன்னு சொல்லி வந்த, நான் உனக்கு இத்தனை நாளாக உனக்கு பூஜை போட்டுட்டு உனக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன், குடும்பத்தை காப்பாற்றுன்னு சொல்லி வந்த அண்ணன் இறந்துட்டாரு, இப்பொழுது தம்பியும் மறிக்கிற தருவாயில் இருக்கிறான், இப்போ என்னை கட்டுக்கட்டான்னு சொல்கிறிய, நீ தான் பெரிய சக்தின்னு நான் நினைக்கிறேன், நீ தான் வல்லமுள்ள தெய்வம் நான் நினைக்கிறேன். ஆனால் உன்னையே ஒருவன் கட்டுக்கட்டுறானா உண்மையாகவே அவன் உன்னை விட பெரிய ஆளாக இருப்பான். அவன் யாருன்னு சொல்லு, நான் அவனை போய் நான் கும்பிடுறேன், நான் ஏன் உன்னை வணங்கணும்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்னை கேட்காத, நான் மலை ஏறுகிறேன்னு சொல்லி அந்த தெய்வம் அப்பொழுதே கீழே விழுந்துடுச்சு அந்த மனிதன். பிற்பாடு எனக்கு வழி தெரியலை, எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு மனமுடைந்தவனாக நான் வெளியே வந்தேன். என்ன செய்வதென்று தெரியல. தம்பி மரண படுக்கையில் இருக்கிறான். பிற்பாடு நான் மீண்டுமாய் படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்குள் உண்டான போது நான் ஐடிஐ சேரும்படியாக, இப்பொழுது எனக்கு புத்தி வந்து நான் படிக்க வேண்டும் என்று நான் ஐடிஐ சேர ஆரம்பித்தேன். அப்பொழுது நான் ஐடிஐ போய் சேர்ந்த பொழுது தான் ஒரு பாஸ்டர் எனக்கு அறிமுகமானார். அந்த பாஸ்டர் அப்பொழுது சாட்சி சொன்னார், இயேசு கிறிஸ்து உன் பாவங்களை மன்னிக்கிறார், உன் குடும்பத்தினுடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார் அப்படி என்று சொல்லி எனக்குள் மிகுந்த ஒரு கேள்வி. அந்த ராத்திரி முழுவதும் நான் தூங்கவில்லை. நான் வணங்கின தெய்வம், நான் நம்பின தெய்வம், இதுவரைக்கும் நான் அதுக்கு சேவை செய்து வந்தேன். நான் பழங்களெல்லாம் குத்தி, நான் தெய்வத்துக்கு பழங்களெல்லாம் குத்தி கூட தெய்வத்துக்கு முன்பாக ஊர் ஊராக சுற்றி இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் சொல்லிச்சு, என் அண்ணன் பாவம் செஞ்சிட்டான், என்னால் ஒன்றும் முடியாதுன்னு. இந்த இயேசு யார்? இந்த இயேசு ஏன் என் பாவத்தை மன்னிக்கணும்? இந்த இயேசுவுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? என் தெய்வம் என் பாவத்தை மன்னிக்காத போது இவர் ஏன் என் பாவத்தை மன்னிக்கணும்? இவருக்கு எனக்கு என்ன உறவு? நான் தாயாக நினைத்த தெய்வம், என் தகப்பன்னு நான் என் தெய்வம், என் அப்பான்னு கூப்பிட்ட தெய்வம், என் சகோதரனை பாவத்தை மன்னிக்க முடியலை. இந்த இயேசு யார்? இவர் ஏன் என் பாவத்தை மன்னிக்கணும்? அந்த ராத்திரி ஃபுல்லாக பெரிய கேள்வி. நான் மறுநாள் ஐடிஐ போகாமல் அந்த பாஸ்டர் தேடி போனேன். இந்த இயேசு யார்? அவர் ஒன்றும் சொல்லலை. ஒரு பைபிள் கொடுத்து ஒரு ஜெபம் பண்ணி பைபிளில் சங்கீதம் 1வது சங்கீதத்தை வாசிக்க சொல்லி, ஆண்டவர் உன்னை எப்போவே தெரிஞ்சுக்கிட்டாரு, நீ தான் இது வரைக்கும் முரட்டாட்டம் பண்ணிட்டு இருந்த, தேவன் உன்னோடு பேசுவார், இதை படிப்பான்னு சொல்லி அமுச்சிட்டாரு. நான் அந்த வேதத்தை படிக்க ஆரம்பித்தேன். பிற்பாடு நான் வாசிக்கும் போதுதான் ரோமர் 6:23 வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், இயேசு கிறிஸ்துடைய கிருபை வரமோ நித்திய ஜீவனும் சமாதானமும். இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த தெய்வங்கள் தண்டிக்க தெரிந்தத தெய்வங்களுக்கு மன்னிக்க தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு தெய்வம் தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டு நம்மை மன்னிக்கும்படியாக, நம்மை விடுவிக்கும்படியாக ஏசாயா 53:4-5 வசனங்கள் சொல்லுகிறது. மெய்யாகவே அப்படி நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் நொறுக்கப்பட்டார். என்னுடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், என்னுடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இந்த வார்த்தையை நான் வாசித்த பொழுது, இந்த வார்த்தையை தேவனுடைய வார்த்தையை நான் அறிந்த பொழுது என் வாழ்க்கையை நான் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தேன். என் குடும்பத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது நான் அந்த ஊழியரத்தில் சொன்னேன், என் வீட்டில் வந்து ஜெபம் நடத்துங்க, என் வீட்டில் வந்து என்ன பண்ணுங்க, இயேசுடைய அன்பை சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் வந்து நடத்தினார். என் வீட்டில் ஒரு 4 பேர் நாங்கள் அவரை ஏற்றுக்கொண்டோம்.
மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அந்த ஊழியக்காரர் சிறிது காலம் இருந்தார். அதற்கு பிற்பாடு என் இருதயத்தில் உண்டான காரியம் தொடர்ந்து அந்த ஊழியத்தை அந்த ஊழியக்காரர் வேறு ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டாங்க. பிற்பாடு கர்த்தர் என்னை கொண்டு என்ன செய்கிறாரோ அது முதற்கொண்டு அவர் பேசுகிற வார்த்தையை நான் சொல்லி, நாங்கள் 4 பேர், கொஞ்சம் பேர் அப்புறம் கூடி வந்தார்கள். அப்புறம் வந்தவர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் ஜெபம் பண்ணினோம். கர்த்தர் அது முதல் நடத்தி வந்தார். அப்பொழுதுதான் என் தகப்பனார் ஏறக்குறைய நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு 5 வருடங்கள் கழித்து ஒரு நாள் சாட்சி பகிர்கிறார் இன்னொருவரிடம். நான் அவைகளை அறியாதிருந்தேன். அப்போ என்னிடத்தில் அவர் கேட்டார், ஏன்பா நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துட்டே, எப்படி உன் வாழ்க்கையில் தேவைகள் எப்படி சந்திக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகாயத்து பறவைகளை பாருங்க, அது விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, அவைகளையே நான் பிழை போட்டுக்கிறேன், உன்னை நான் பிழை போட்ட மாட்டேனான்னு சொல்கிறாரு. அப்போ நான் இது வரைக்கும் தேவனுடைய கிருபை, அவர் நமக்கு பிழை போட்டினாலும் ஓட்டாவிட்டால் அவர் தான் மெய்யான தேவன் சொல்கிறார், இம்மட்டுமாய் நடத்துகிறார் என்று. அப்பொழுது நான் சொல்லிவிட்டு கடந்து வந்து விட்டேன். அப்பொழுது என் தகப்பனார் அந்த மனிதரிடத்தில் பேசுகிறார், சார், நாங்கள் இன்னைக்கு புசிக்கிறோமோ புசிக்கலையோ, ஆனால் இன்னைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறோன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இயேசு தான். எனக்கு ஒன்றுமே புரியல, இவர் எப்படி இந்த காரியத்தை எப்படி இவ்வளோ தைரியமாக சொல்கிறார், எப்படி காரியம்னு சொல்லி இது வரைக்கும் என்னிடத்துல சொன்னதில்லை என் தகப்பனார். அப்பொழுது சொல்லுகிறார் அந்த அதிகாரி இடத்துல, அந்த சார்கிட்ட, என் குடும்பமே எப்போவோ அழிஞ்சு போயிருங்க சார். என் குடும்பத்தில் அப்போது இந்த விஷயமெல்லாம் என் சகோதரன் இறந்த பொழுது இவங்க போய் நிறைய இடத்துல என்னென்னவோ கேட்டிருக்கிறாங்க. அப்போ சொன்னாங்களாம், குறி சொல்கிறவன், உன் குடும்பத்தில் ஒவ்வொருத்தராக சாவாங்க, கடைசியாக தான் நீ சாவ, அது எங்கே போனாலும் நீ என்ன பண்ண முடியாது, உன் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியாது. அதெல்லாம் நீ இங்கே இல்லை, நீ எந்த இடத்துக்கு போனாலும் உன் குடும்பத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது, அற்புதமாக உனக்கு செய்வனை செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க உன் குடும்பத்துக்குன்னு சொல்லி. ஆனால் சார், என்றைக்கு நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கணுமோ அதிலிருந்து இம்மட்டுமா நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், சேதமில்லாதபடி அவர் பாதுகாக்கிறாருன்னு சொல்லி அவரிடத்துல சாட்சி சொன்னபோது தான் எனக்கு தெரிகிறது, அப்போ இந்த குடும்பங்கள் இன்னைக்கு உயிரோடு இருப்பதற்கு காரணம் அவர் என்று. இந்த நாளிலும் கூட அருமையான பிரியமானவர்களே, எண்ணற்ற நன்மைகள் உண்டு, எண்ணற்ற சாட்சிகள் உண்டு. ஆனாலும் இப்பொழுது இந்த வீடியோ மூலியமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது கொஞ்சம் காரியம். அதனால் இந்த நாளில் கூட பிரியமானவர்களே, உலகத்தில் இந்த வேலையில் நீங்கள் எண்ணற்ற நம்பிக்கையோடு வாழலாம். ஆனால் உங்கள் நம்பிக்கை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள்.
உங்கள் நம்பிக்கை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஆபகூக்கு 2ஆம் அதிகாரம் 18-19 வசனத்தில் சொல்லப்படுது, மரத்தை பார்த்து விழி என்றும் ஊமையான கல்லை பார்த்து எழும்பு என்று சொல்லுகிறவனுக்கு ஐயோ, மரம் உனக்கு போதிக்குமோ, கல் உனக்காக விழித்து கொள்ளுமோ என்று சொல்லி. ஆதலால் பிரியமானவர்களே, உண்மை எது, சத்தியம் எது என்று ஆராய்ந்து பாருங்கள். என்னை போல ஒருவேளை இந்த நாளிலே அநேக குடும்பங்களிலே அல்லது தெய்வங்கள் கட்டுக்கட்டப்பட்டிருக்கிறது, குடும்பங்களுக்கு செய்வினை வைத்திருக்கிறது, குடும்பங்களிலே வியாதி இருக்கிறது, அல்லது குடும்பங்களிலே மரணம் இருக்கிறது, குடும்பங்களிலே தரித்திரம் இருக்கிறது என்று ஒருவேளை கலங்கி கொண்டிருப்பீர்கள். ஆனால் பிரியமானவர்களே, நீங்கள் அந்த இயேசுவினிடத்தில் ஒரு முறை வந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை ஒரு முறை உங்கள் சொந்த இரட்சகராக, எங்கள் தேவனே, இந்த நாளில் நாங்கள் கேள்விப்படுகிறோமே, எங்களுடைய மீறுதல் நிமித்தம் நீர் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரம நிமித்தம் நொறுக்கப்பட்டீர் நாங்கள் கேள்விப்படுகிறோமே, என் தகப்பனே எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு முறை உங்களை தாழ்த்தி பாருங்கள். அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு சென்று, இயேசு கிறிஸ்துவுடைய ஆலயத்துக்கு சென்று அவரிடத்துல உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குறைகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொல்லி, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். உலகத்தை சிருஷ்டித்தவர் அவர். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் நேசிக்கிறவர் அவர். ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறவர் அவர். அவர் பேசுகிற தெய்வம், அவர் நடத்துகிற தெய்வம். அதனால் இந்த வேலையில கூட உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை பிரச்சனையோடு இருக்கலாம், இல்லை என் குடும்பத்தை யாரால காப்பாற்ற முடியாது, என் குடும்பத்தை யாரால விடுவிக்க முடியாதுன்னு சொல்லி நம்பிக்கையற்றவர்களாக இருக்கலாம். எத்தனையோ தெய்வத்தை நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், என் வாழ்க்கையில் இனி விடுதலை என்பது கிடையாது, என் வாழ்க்கையில் இனி நன்மை என்பது கிடையாதுன்னு சொல்லி ஒருவேளை முடிவு பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு உதவி செய்த தேவன், என் குடும்பத்துக்கு உதவி செய்த தேவன் உங்களுக்கும் உதவி செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் அன்பான தெய்வமாக இருக்கிறார். ஏனென்றால் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தவராக இருக்கிறார். அதனால் பிரியமானவர்களே, இந்த வேலையில கூட இந்த செய்தியை, இந்த சாட்சியை கேட்கிற நீங்கள் எண்ணற்ற சகோதர சகோதரிகளை கர்த்தர் உலகம் முழுவதும் அவர் சாட்சியாக வைத்திருக்கிறார். நன்மை பெறாமல் ஒருவரும் அவருக்கு சாட்சி பகிர்ந்ததில்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி. ஒருவேளை நீங்கள் இதுவரை இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் எப்படி நாம் அங்கே போவது, நாம் சபைக்கு போனால், நான் சர்ச்சுக்கு போனால் அவங்க எங்களை ஏற்றுக்கொள்வாங்கன்னு கூட யோசிச்சிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் வருகிற ஒருவனை அவர் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் உங்களை நேசிக்கிறார், ஒவ்வொரு மனிதனை நேசிக்கிறார். எப்பேற்பட்ட பாவி அவர் நேசிக்கிறார். பாவத்துக்கு பரிகாரத்தை அவரே செய்திருக்கிறார். ஆதலால் என் குடும்பத்தை விடுவித்தவர், மரணங்கள் எல்லாவற்றுக்கும் விடுவித்தவர், எல்லா தரித்திரங்களுக்கும் விடுவித்தவர், வியாதிகளுக்கு விடுவித்தவர், இம்மட்டுமாய் அடியனை மாத்திரமல்ல குடும்பத்தை காத்து நடத்துகிற அந்த மகத்தான தேவன் உங்கள் குடும்பத்தை விடுவித்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகத்தை தந்து அவர் உங்களையும் காத்து உங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். அதில் இந்த ராத்திரி இந்த வேளையில கூட இந்த வேலையில உங்களை தாழ்த்தி இயேசுவே எனக்குள்ள வாரும், இயேசுவே எப்படி என்று சொல்லி உங்கள் இருதயத்தில் நீங்கள் அவருக்கு இடம் கொடுப்பீர்களானால் அவர் எனக்கு செய்த அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து உங்கள் குடும்பங்களுக்கு எல்லா கட்டுகளையும் அவர் நீக்கி, எல்லா தரித்திரங்களையும் நீக்கி, எல்லா வியாதிகளையும் நீக்கி, இந்த நாள் இருக்குதான விசேஷமாய் கடன் பிரச்சனைகள் மற்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் விடுவித்து உங்களை அவர் காத்து வழிநடத்த அவர் உண்மையும் வல்லமுள்ள தேவனுமாய் இருக்கிறார். அதனால் உங்கள் இருதயத்தை அவருக்கு ஒப்புக் கொடுங்க. அவரை நீங்கள் ஒரு முறை அவரை நேசித்து பாருங்கள். ஒரு முறை அவருக்கு முன்பாக தாழ்த்தி அவரிடத்துல உங்கள் குற்றங்களை அறிக்கையிட்டு இயேசுவே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி பாருங்கள். அவர் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு நீங்கள் சபைக்கு போய் பாருங்க, அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தவரே, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரை விடுதலையாக்கும்படிக்கு ஆண்டவரே நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த எங்கள் தேவனே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாம்சத்தில் வெளிப்பட்டு கர்த்தாவே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த எங்கள் தேவனே, இந்த வேலையில கூட இந்த சத்தத்தை கேட்கிற, இந்த சாட்சியை கேட்கிற எண்ணற்ற சகோதர சகோதரிகளுடைய கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும். இந்த வேலையில கர்த்தாவே தங்களை தாழ்த்தி இந்த சத்தத்தை கேட்டு கர்த்தாவே என் வாழ்க்கையிலும் கூட கர்த்தாவே என் இயேசுவே எனக்கு உதவி செய்யும், என் குடும்பத்தில் இருக்கிற மரண கட்டுகளை அவிழ்த்து விடும் ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற வியாதியை நீக்கிவிடும், என் குடும்பத்தில் இருக்கிற தரித்திரத்தை நீக்கிவிடும் என்று சொல்லி தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஆண்டவரே நீ நினைத்தருளும்படியாக கர்த்தர் உதவி செய்து விடுவித்து அவர்களும் வரும் நாட்களில் நீ செய்த நன்மைக்கு அநேகருக்கு சாட்சியா இருக்கும்படியாக எங்கள் தேவன் தயை பாராட்ட வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம். இதை கேட்டு தங்களை தாழ்த்துற ஒவ்வொரு ஆத்துமாக்களை கர்த்தர் விடுவியுங்க ஆண்டவரே. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தாவே நீ உதவி செய்து பரிசுத்த ஆவியினால் நிறைத்து ஆண்டவரே பூமியில ரட்சிப்பின் சந்தோஷத்தால் நிறைந்திருக்க உதவி செய்தருளும். எல்லா துதி கனமகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.